வணக்கம் மக்களே, தமிழ் தகவல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம எல்லார் வீட்லயும் சில சமயம் பணம் கிழிஞ்சு போயிருக்கும், இல்ல நெருப்புல கொஞ்சம் வெந்து போயிருக்கும். அந்த மாதிரி நோட்டுகளை எப்படி மாத்துறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம ரிசர்வ் வங்கி அதுக்காக சில முக்கியமான ரூல்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம இந்திய ரிசர்வ் வங்கி சொல்றது என்னன்னா, உங்க கிழிஞ்ச இல்ல எரிஞ்ச ரூபாய் நோட்டுகளை நீங்க கண்டிப்பா மாத்திக்கலாம். ஆனா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. அந்த நோட்டு எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கோ அதை பொறுத்து இந்த டைம் மாறும். சரி, இந்த நோட்டுகளை எல்லாம் எங்க போய் மாத்துறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா கவர்மெண்ட் பேங்குகளிலும் நீங்க போய் மாத்திக்கலாம். சில தனியார் பேங்குகளிலும் மாத்தி தர்றாங்க. அது மட்டும் இல்லாம ரிசர்வ் வங்கியோட எல்லா பிரான்ச்சுகளிலும் இந்த நோட்டுகளை மாத்துறாங்க. எந்த மாதிரியான நோட்டுகளை எல்லாம் மாத்தலாம்னு கேக்குறீங்களா? கிழிஞ்ச நோட்டுகள், அழுக்கு படிஞ்ச நோட்டுகள் எல்லாத்தையும் மாத்திக்கலாம். ஒருவேளை உங்க நோட்டோட ஒரு ஓரத்துல தொடர் எண் சீரியல் நம்பர் தெரிஞ்சா அந்த நோட்டை நீங்க மாத்த வேண்டிய அவசியமே இல்லையா? அது சரியான நோட்டு தான். ஒருவேளை அந்த தொடர் எண் கிழிஞ்சு போயிருந்தா என்ன பண்ணணும்னு கேக்குறீங்களா? அப்போ நீங்க அந்த நோட்டை மாத்திக்கலாம். அதுக்கு நீங்க பேங்குக்கு போய் ஒரு குறிப்பிட்ட ஃபார்மை நிரப்பணும். ரிசர்வ் வங்கியிலையும் இந்த வேலையை நீங்க செய்யலாம். சில பேரோட நோட்டு துண்டு துண்டா கிழிஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி நோட்டையும் மாத்திக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா மாத்திக்கலாம். ஆனா அந்த ரூபாய் நோட்ல நம்ம மகாத்மா காந்தியோட படமும் இல்ல அசோக சக்கரத்தோட படமும் இருக்கணும். அது இருந்தாதான் மாத்த முடியும். இப்போ எரிஞ்ச நோட்டுகளை மாத்துறது எப்படின்னு பார்க்கலாம். எரிஞ்ச நோட்டுகளை எல்லா இடத்துலயும் மாத்த மாட்டாங்க. இந்த மாதிரி நோட்டுகளை நீங்க ரிசர்வ் வங்கியோட வெளியீட்டு அலுவலகத்துல தான் மாத்த முடியும். ஒருவேளை அந்த நோட்டு முழுசா எரிஞ்சு அடையாளம் தெரியாத மாதிரி இருந்தா அதை மாத்துறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா நீங்க ரிசர்வ் வங்கியோட அதிகாரிகள் கிட்ட பேசினா அவங்க ஒரு வழி சொல்லக்கூடும். சரி, இந்த நோட்டுகளை மாத்துறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எந்த பேங்க்லயும் நீங்க அதிகபட்சமா இருபது ரூபாய் நோட்டுகள் வரைக்கும் மாத்திக்கலாம். அதுவும் ஐந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்தா உங்களுக்கு இலவசமா மாத்தி தருவாங்க. ஒருவேளை நீங்க அதிகமா நோட்டுகளை மாத்தணும்னு நினைச்சா அதுக்கு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் காட்டணும். உங்க அடையாள அட்டை, ஐடி கார்டு, பேங்க் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டணும். இந்த மாதிரி நேரத்துல பேங்க் கொஞ்சம் கமிஷன் வாங்கிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க கிழிஞ்ச, எரிஞ்ச இல்ல டேமேஜான ரூபாய் நோட்டுகளை பேங்க்ல கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை அவங்க உங்க பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுடுவாங்க. ரொம்ப சுலபம். ஒருவேளை ஏதாவது பேங்க் உங்க நோட்டுகளை மாத்த மறுத்தா நீங்க அந்த பேங்க் மேல ரிசர்வ் வங்கிக்கு எழுத்துப்பூர்வமா புகார் கொடுக்கலாம். அப்படி புகார் கொடுத்தா ரிசர்வ் வங்கி அந்த பேங்க் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஆக மொத்தம் உங்க கிழிஞ்ச இல்ல எரிஞ்ச நோட்டுகளை மாத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல. இந்த ரூல்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ஈஸியா மாத்திக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம தமிழ் தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் இது மாதிரி முக்கியமான தகவல்கள் உங்களை உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.